இயேசு ராஜா வருவார்.
இயேசு ராஜா வருவார்.
எல்லோரும் மனம் திரும்புங்கள்.
நீங்க எல்லாரும் மன திரும்புங்கள்.
பூச்சிகள் சாவதில்லை.
பூச்சிகள் அங்க சாவதில்லை.
புழுக்களே உன் படுக்கை.
புழுக்களே உன் படுக்கை.
இந்த பூமியிலே நீ எப்ப எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கீங்க.
இந்த பூமியில நீ எவ்வளவு பெரிய ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கீங்க.
சற்று மன திரும்புங்கள்.
சற்று நீங்க மன திரும்புங்கள்.
உன்னோட ஆடம்பரமும் உன்னோட அலங்காரமும் பாதாளத்தில் தள்ளு உண்டு போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
உன் நாடகம் ஆடம்பர பாலத்தை தள்ளுபடி போவார் சொல்லுகிறார்.
இயேசு ராஜா வருவார்.
இயேசு ராஜா வருவார்.
எக்கால சத்தத்தோடு வருவார்.
எக்கால சத்தத்தோடு வருவார்.
மன திரும்புங்கள்.
மன திரும்புங்கள்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார்.
ரட்சண கொம்பாக இயேசு வரப்போகிறார்.
ரட்சகர் கொம்பாக இயேசு வரப்போகிறார்.
இயேசு ராஜா வரப்போகிறார்.
இயேசு ராஜா வரப்போகிறார்.
பரிசுத்தராக இயேசு வரப்போகிறார்.
பரிசுத்தராக இயேசு வரப்போகிறார்.
இம்மானுவேல் என்ற இயேசு வரப்போகிறார்.
இம்மானுவேல் இயேசு வரப்போகிறார்.
இருக்கிறவராக இருக்கிறவர் வரப்போகிறார்.
அவர் இருக்கிறாரா இருக்கிறார் வரப்போகிறார்.
பூமியின் உருண்டமலை வீற்றிருக்கிறவர் வரப்போகிறார்.
பூமியில் உருண்ட மேல இருக்கிற வரப்போகிறார்.
வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதபடி என்று சொன்னவர் வரப்போகிறார்.
வானமே பூமி சிங்காசனம், பூமியா பாதபடி வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
சர்வ பூமியின் தேவன் வரப்போகிறார்.
சர்வ பூமி தேவன் வரப்போகிறார்.
அவர் ஒருவரே மெய் தேவன்.
அவர் ஒருவரே மெய் தேவன்.
அவர் ஒருவரே மெய்யாக கர்த்தராக இருக்கிறவர்.
அவர் ஒருவரே மெய்யாக கர்த்தராக இருக்கிறவர்.
மனிதனை மண்ணினால உருவாக்கினவர்.
மனிதனை மண்ணினால உருவாக்கினவர். அவர் மிக அற்புதமானவர்.
அற்புதமானவர். இயேசு நல்லவர்.
இயேசு மிகவும் நல்லவர்.
அவரை தொய்து கொள்ளுங்கள்.
அவரை நீங்க தொய்து கொள்ளுங்கள்.
இனி காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது.
அவரை தொய்து கொள்ளுங்கள்.
அவரை நீங்க தொய்து கொள்ளுங்கள்.
ரட்சண இயேசுவை தொய்து கொள்ளுங்கள்.
ரட்சகர் இயேசுவை தொய்து கொள்ளுங்கள்.
அதிபதியாக இயேசுவை தொய்து கொள்ளுங்கள்.
அதிபதி இயேசு தொய்து கொள்ளுங்கள்.
ஏழு கிரீடம் உடையவர் வரப்போகிறார்.
ஏழு கிரிகளை வரப்போகிறார்.
பன்னிரண்டு நட்சத்திரங்கள் உடையவர் வரப்போகிறார்.
பன்னிரண்டு ரட்சகர் கூடிய வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தர் இயேசு வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தர் இயேசு வரப்போகிறார்.
இந்த உலகத்தையே அவரே ஆளுகை செய்கிறவர்.
இந்த உலகத்தையே அவரே ஆளுகை செய்கிறவர்.
எல்லாம் அவர் கட்டுப்பாடுக்குள்ள இருக்கிறது.
எல்லா கட்டுப்பாடுக்குள்ள இருக்கிறது.
அவர் அன்றி இந்த பூமியில ஒன்றும் உருவாக்கப்படவில்லை.
அவர் என்று இந்த பூமியில ஒரு ஒன்று உருவாக்கப்படவில்லை.
இயேசுதான் உருவாக்கினவர்.
இயேசுதான் உருவாக்கினவர்.
இயேசுதான் படைத்தவர்.
இயேசுதான் இதை படைத்தவர்.
இயேசுவே நல்ல தெய்வம்.
இயேசுவே நல்ல தேவன்.
இயேசு அற்புதமானவர்.
இயேசு அற்புதமானவர்.
அழிவு வரப்போகிறது.
ஒரு அழிவு வரப்போகிறது.
சரீரத்திலே வரப்போகிறது.
சரீரத்தில் வரப்போகிறது.
மனிதர்களால் கிரகிக்க முடியாது.
மனிதனை கிரகிக்க முடியாது.
என்னை செய்ய என்ன அவர் என்ன செய்ய போகிறார் யாருக்குமே தெரியாது.
அவர் இயேசு என்ன செய்ய போகிறார் அது யாருக்குமே தெரியாது.
விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞானிகளுக்கு தெரியாது.
ஒரு விஞ்ஞானி விஞ்ஞானிக்கு தெரியாது.
அறிவாளிகளுக்கு தெரியாது.
ஒரு அறிவாளி அறிவாளிக்கு தெரியாது.
இயேசு வரும்போது இப்பேற்பட்ட சம்பவங்கள் நடக்க போகிறது.
இயேசு கிறிஸ்து வரும்போது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகிறது.
மனிதர் மனிதர்களுக்குள்ள ஒரு தோலினால சம்பந்தப்பட்ட
மனிதன் மனிதனுக்குள்ளே ஒரு தோலினால சம்பந்தப்பட்டு
ஒரு வியாதி இன்னைக்கு வேகமா பரவி கொண்டிருக்கிறது.
ஒரு வியாதி ஒரு வேகமாக பரவி கொண்டிருக்கிறது.
இது மனிதருக்குள்ள, ஜனங்களுக்குள்ள, பூமி முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு குடிமகன் மேல இந்த தோலுக்கு சம்பந்தப்பட்ட வியாதிகள்
இது மனிதனுக்குள்ளே, ஜனங்களுக்குள்ளே, பூமி முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு குடிமகன் மேலே ஒரு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் சீக்கிரம் வந்து கொண்டிருக்கிறது.
ஓ வந்து கொண்டிருக்கிறது. இதை யாரால கண்டுபிடிக்க முடியவில்லை.
இது யாரால கண்டுபிடிக்க முடியவில்லை.
ஹாஸ்பிட்டலுக்கு புறப்படுகிறார்கள், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு புறப்படுகிறார்கள், பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு புறப்படுகிறார்கள்.
ஹாஸ்பிட்டலுக்கு புறப்படுகிறார்கள், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு புறப்படுகிறார்கள், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறார்கள்.
அவர்கள் டாக்டர் கிட்ட பண்ணுகிற கம்ப்ளைண்ட் எல்லாம்
டாக்டர் பண்ணுற கண்பேட் எல்லாம் இதுதான் இதுதான் அறிக்கப்படுகிறது.
இதுதான் இதுதான் அரிக்கப்படுகிறது. உடம்பெல்லாம் நார் நாரா கீழ்க்கப்படுகிறது.
உடம்பெல்லாம் நார் நாரா கிழிக்கப்படுகிறது.
ஒரு உடம்பெல்லாம் வித்தியாசமான தேம்பலாக பரவி கொண்டிருக்கிறது.
உடம்பெல்லாம் வித்தியாசமான தேம்பலாக பரவி கொண்டிருக்கிறது.
இப்பேற்பட்ட ஒரு வியாதி ஜனங்களுக்குள்ள பரவி கொண்டிருக்கிறது.
ஒரு இப்பேற்பட்ட ஒரு வியாதி ஜனங்களுக்குள்ளே பரவி கொண்டிருக்கிறது.
இயேசு வருகைக்கு முன்பாக இப்பேற்பட்ட கொள்ள நோய்கள் ஜனங்களுக்குள்ள வரும் என்று சத்தியவேதம் எச்சரிக்கிறது.
இயேசு வருகைக்கு முன்பாக இப்பேற்பட்ட கொள்ளை நோய்கள் ஜனங்களுக்குள்ள வரும் என்று இந்த சத்திய வேதம் எச்சரிக்கிறது.
மன திரும்புங்கள், மன திரும்புங்கள்.
சற்று மன திரும்புங்கள், மன திரும்புங்கள்.
பரிகாரியாக இயேசு வரப்போகிறார்.
பரிகாரியாக இயேசு வரப்போகிறார்.
பரிகாரியாக கர்த்தர் வரப்போகிறார்.
பரிகாரியாக கர்த்தர் வரப்போகிறார்.
பரிகாரியாக இயேசு வரப்போகிறார்.
பரிகாரியாக இயேசு வரப்போகிறார்.
பாவத்தின் பரிகாரி இயேசு வரப்போகிறார்.
பாவத்தின் பரிகாரி இயேசு வரப்போகிறார்.
இயேசு ராஜா வரப்போகிறார்.
இயேசு ராஜா வரப்போகிறார்.
இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் பரிசுத்தர்.
இயேசு மிக நல்லவர், அவர் வல்லவர், அவர் மிகவும் பரிசுத்தர்.
அவர் இருக்கிற இடம் ஒளிமயமான ராஜ்யங்கள்.
அவர் இருக்க ஒளிமன ராஜ்யங்கள்.
அந்த ஒளிமயமான ராஜ்யத்துக்கு உன்னை அழைக்கிறார்.
அந்த ஒளிமன ராஜ்யத்துக்கு உன்னை அழைக்கிறார்.
மனிதனே மன திரும்புங்கள், எல்லாரும் மன திரும்புங்கள், நித்திய ராஜ்யத்துக்கு புறப்படுங்கள்.
மனிதனே மன திரும்புங்கள், மனிதனே மன திரும்புங்கள், நித்திய ராஜ்யத்தை புறப்படுங்கள்.
கொஞ்ச காலத்திலே எல்லாம் முடிய போகிறது.
இந்த கொஞ்ச காலத்திலே எல்லாம் முடிய போகிறது.
இந்த உலகத்தின் காலங்களாம் முடிய போகிறது.
இந்த உலகத்தின் காலம் எல்லாம் முடிய போகிறது.
இயேசுவின் காலம் தோன்ற போகிறது.
இயேசுவின் காலம் தோன்ற போகிறது.
இயேசுவின் மகிமையான நாட்கள் வரப்போகிறது.
இயேசுவின் மகிமையான நாட்கள் வரப்போகிறது.
இயேசுவின் காலங்கள் வரப்போகிறது.
இயேசுவின் காலம் வரப்போகிறது.
இப்ப இருக்கிற காலம் இது மனுஷகுமார காலம்.
இப்ப இருக்கிற காலம் இது மனுஷ குமாரன் காலம்.
இயேசு சொன்னார், நோவா காலத்துல என்ன நடந்ததோ அதே மனுஷகுமார காலத்துல நடக்கும்.
இயேசு சொன்னார், நோவா காலத்தில் என்ன நடந்ததோ அதே மனுஷ குமாரன் காலத்திலே நடக்கும்.
ரோத்து காலத்துல என்ன நடந்ததோ அதே மனுஷகுமார காலத்திலே நடக்கும் என்று.
ரூத் காலத்தில் என்ன நடந்ததோ அதே மனுஷகுமார காலத்திலே நடக்கும் என்று.
ரோத்து காலத்தில் என்ன நடந்தது?
ரூத் காலத்தில் என்ன நடந்தது?
ஒரு ராத்திரியிலே ஜனங்கள் எல்லாம் ஆடி பாடி மகிழ்ந்தார்கள்.
ஒரு ராத்திரியிலே ஜனங்கள் எல்லாம் ஆடி பாடி மகிழ்ந்தார்கள்.
ஓ, பல அலங்காரத்தோடு, ஓ, ஒருவர் ஒருவர் குடித்துக் கொண்டு வெறித்துக் கொண்டு விபச்சாரம் பண்ணிக்கிட்டு, ஓ, தேவனுக்கு விரோதமான பயங்கரமான காரியங்கள் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
பல அருகாத்தோடு ஒருவர் ஒருவரே குடித்துக் கொண்டு குடித்துக் கொண்டு விபச்சாரம் பண்ணிக்கிட்டு தேவனுக்கு விரோதமாக ஒரு பயங்கரமான காரியங்களை பண்ணி கொண்டிருக்கிறார்.
ஓர்ன சேர்க்க தேவனுக்கு அருவருப்பானது.
ஒரு தேவனுக்கு அருவருப்பாக இருக்கிறது.
ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள்.
ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
தேவனுக்கு விரோதமாக பாவங்கள்.
தேவன் விருத்தமான பாவங்கள்.
பெண்கள் பெண்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள்.
பெண்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
ஆண்கள் கருவு தரிக்கிறார்கள்.
ஆண்கள் கருத்தரிக்கிறார்கள்.
கடைசி காலமாக இருக்கிறது.
இது மிக கடைசி காலமாக இருக்கிறது.
வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது.
வானத்தில் அக்கி நெருக்கிறது.
அந்த பட்டணம் முழுவதுமே எரித்து சாம்பலாக்கப்பட்டது.
அந்த பட்டணம் முழுதுமே எரித்து சாம்பலாகப்பட்டது.
ஒரு ராத்திரியிலே ராஜாக்கள் மரித்தார்கள்.
ஒரு ராத்திரியிலே ராஜாக்கள் மரித்தார்கள்.
பட்டணத்தை பட்டணத்தின் மக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள்.
பட்டணத்தின் மக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள்.
எல்லாரும் மன திரும்புங்கள்.
எல்லாரும் மன திரும்புங்கள்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு மீண்டு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
அது ஒரு கண்ணியை போல வரப்போகிறது.
அவர் கண்ணிய போல வரப்போகிறது.
எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம் காத்துக் கொண்டிருக்கிறது.
எல்லோருக்கும் அவருடைய ஆட்சியை காத்துக் கொண்டிருக்கிறது.
மன திரும்புங்கள்.
சற்று மன திரும்புங்கள்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு உங்களுக்காக சிலுவையில மரித்தவர்.
இயேசு உங்களுக்காக சிலுவையில மரித்தவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு அற்புதமானவர்.
இயேசு அற்புதமானவர்.
கல்வாரி சிலுவையிலே உன் பாவத்துக்காக மரித்தார்.
கல்வாரி சிலுவையிலே உன் பாவத்துக்காக மரித்தார்.
உன் சாபத்துக்காக மரித்தார்.
உன் சாபத்துக்காக மரித்தார்.
உன் அக்கிரமங்களுக்காக இயேசு மரித்தார்.
இயேசு உன் அற்புதத்துக்காக மரித்தார்.
இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசு ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நீ கண்களை மூடினா இந்த தேவன் தான் வெளிப்படுவார்.
நீ கண்களை மூடினார் இந்த தேவன் தான் வெளிப்படுவார்.
வேற யாரும் வெளிப்பட மாட்டாங்க.
வேற யாரும் வெளிப்பட மாட்டார்கள்.
இந்த தேவன் ஜீவனுள்ள தேவன், உயிரோடு இருக்கிறவர், சர்வ சர்வ லோகத்தின் ஆண்டவராக இருக்கிற கர்த்தர் வரப்போகிறார்.
இந்த தேவன் ஜீவனுள்ள தேவன், உயிரோடு இருக்கிறவர், சர்வலோக செல்வ ஆண்டவர் கர்த்தராக வரப்போகிறார்.
சக்கரவர்த்தியாக இயேசு வரப்போகிறார்.
சக்கரவர்த்தி இயேசு வரப்போகிறார்.
அவர்தான் சக்கரவர்த்தி.
அந்த அவர்தான் சக்கரவர்த்தி.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு வந்த உன் உள்ளத்தை ஒப்பு கொடுங்க.
இயேசு வந்து உன் உள்ளத்தை ஒப்புக் கொடுங்க.
ஏசப்பா உன்னோட நகையை கேட்கவில்லை.
இயேசு உன் பொன்ன நகையை கேட்கவில்லை.
ஏசப்பா உள்ளத்தை கேட்கிறார்.
ஏன் இயேசு உன் உள்ளத்தை கேட்கிறார்.
இயேசு உன்னை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.